ஹாய் ஹலோ my dear மக்களே, எல்லாருக்கும் ஒரு காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்ன திடீர்னு என்ன ஒரு ஒரு கடையில் போய் ஒரு பையனுக்கு ஏதோ பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து ரக்ஷா பந்தனுங்க. அதனால் என் தம்பிக்கு வந்து ராக்கி கட்டலான்னு வந்திருக்கிறேன். நான் பூனேல இருக்கேன் இல்லையா, மகாராஷ்டிரில் வந்து ரக்ஷா பந்தங்கிறது வந்து ஒரு கோலாகலமான நிகழ்ச்சி. உடன் பிறந்தவங்களுக்கு சகோதரர்களுக்கு வந்து சகோதரிகள்லாம் வந்து ராக்கி கட்டுவாங்க. இன்றைக்கி வந்து ராக்கி பூர்ணிமா, ரக்ஷா பந்தன் ராக்கி கட்டுறதுனால ராக்கி பூர்ணிமான்னு இருக்கும் இந்த நாளோட பெயர். அதனால அவங்கவுங்க அண்ணன்களுக்கு தம்பிங்களுக்கெல்லாம் அக்கா தங்கச்சி வந்து ராக்கி கட்டுவாங்க. ஒரு சந்தோஷமான நிகழ்வு. அவங்க உறவு வந்து புதுப்பிச்சுக்குவாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவங்க ராக்கி கட்டின பிறகு அவங்க அண்ணன் தம்பிகளை அவங்களால முடிஞ்சது கையில் எவ்வளவோ சாரி கொடுப்பாங்க, பணமாக கொடுக்கவங்க கொடுப்பாங்க. எவ்வளவோ பணக்காரவங்க அவங்க அவங்களோட வசதியை பொறுத்து எது வேணாலும் கொடுப்பாங்க. அண்ணன்ற முறையில் அவங்க கொடுப்பாங்க. அது ஒரு நல்ல ஒரு பந்தம் இல்லையா, அண்ணன் தங்கச்சிங்கிறது. அது வந்து அதுக்கு ஒரு நாளாக வச்சிருக்காங்க பாருங்க, ராக்கி கட்டி அதை புதுப்பிச்சுக்கணும்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரால. பரவாயில்ல, நார்த் இந்தியாவில் ரொம்ப சந்தோஷம். நான் அங்கேருந்து நான் இப்போ அஞ்சாவது வருஷம் இவருக்கு நான் கட்டுறேங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ளவங்க நீங்களும் உங்கள் தம்பிங்களுக்கு அண்ணங்களுக்கெல்லாம் வந்து ராக்கி கட்டுங்க. பாருங்க, ராக்கி கட்டிட்டேன் நான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மூமெண்ட், எனக்கு ரொம்ப சந்தோஷம். நல்ல தம்பி, என்னோட தம்பி ரொம்ப மரியாதை கொடுப்பாப்புல. போனோம்னா உட்கார வச்சு சா ஏதாவது டீ குடிக்கணும், ஏதாவது சாப்பிட்டு போகணுன்னு தான் சொல்லுவார். நல்ல மனுஷன். இவர் வந்து ராஜஸ்தான்காரவங்க. இவர் வந்து துணிக்கடை வச்சிருக்கிறாரு. ஹோல்சேல் ரேட்டு துணி வச்சிருக்கிறாங்க. நல்லா சேல்ஸ் பண்ணுவாங்க. நான் அடிக்கடி போய் வாங்குறேன். அது மூலியமாக பழக்கம் வந்து, அக்கா நீங்கள் எனக்கு ராக்கி கட்டுங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார். சரி நானும் கட்டுறேன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கட்டிட்டேன். இதோட நீ அஞ்சாறு வருஷம் போய் சந்தோஷமாக கட்டிட்டேன். கட்டிட்டு வந்துட்டேன். எப்படி கட்டேன்னு பார்த்தீங்களா? ஃபுல்லாக முதல்ல வந்து கர்ச்சிப்பு தலையில கட்டிட்டு குங்குமம் வச்சுட்டு ராக்கி வந்து கட்டிட்ட பிறகு அந்த தீபத்தை எடுத்து நல்லா ஃபுல்லாக ஆலத்தி மாதிரி அவருக்கு சுற்றி காட்டிட்டு அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு நல்லபடியாக இருக்கும் நல்லபடியாக வாழணும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்படியே அவருக்கு கொஞ்சோண்டு மிட்டாய் கொடுத்துட்டு, அதான் இனிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே அது மாதிரி கொடுத்துட்டு அந்த தட்டை அப்படியே தூக்கி அவர்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அவர் அந்த அவருடைய பூஜை அறையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சாப்பிட்றதா பழங்களை சாப்பிட்டுட்டு இது பண்ணும், ஆசீர்வாதம் பண்ணிட்டு நல்லபடியாக நல்லா வளர்ந்து வரணும்னு சொல்லிட்டு அப்படியே அந்த தட்டை கொடுத்தாச்சு. தட்டை அவர் அப்படியும் அவர் அவரோட பூஜை அறையில் வச்சுட்டாரு. ரொம்ப சந்தோஷம். இந்த மூமெண்ட் ரொம்ப மறக்க முடியாத மூமெண்ட். என்னதான் நம்ம உடன் பிறந்த சகோதரர் இருந்தாலும் நம்ம உடன் பிறகாம ரத்த சொந்தம் இல்லாமல் ஒரு பந்தம் ஏற்படுதுன்னா இந்த ரக்ஷாபந்தன் ராக்கியில் மட்டும் அப்படி ஒரு பந்தம் நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டர்ஸாக சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நம்ம கூட பிறந்தா கூட இந்த மாதிரி இவ்வளோ நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ரக்ஷாபந்தன் ராக்கி கட்டினா அதுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது, அவ்வளோ ஸ்வீட். அதனால எனக்கும் ஸ்வீட் ஊட்டி விட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அங்கே இருக்க பக்கத்தில் இருக்க பசங்க, அவங்கள்ட்ட வேலை செய்கிற பசங்களாம், அக்கா நாங்களும் உங்களுக்கு தம்பி மாதிரி தான், எங்கேயும் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து எங்களுக்கு மிட்டாய் கொடுத்தாங்க. அவங்களையும் தம்பியை ஏற்றுக்கிட்டேன்ப்பா, நீங்களும் எனக்கு தம்பி மாதிரி தான் சொல்லிட்டு அவங்களுக்கும் மிட்டாய் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ரக்ஷா பந்தன்னு சொல்லிட்டு எல்லாம் காலைல விழுந்தாங்க. எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டேன். நல்லா சந்தோஷமா இந்த நாள் போணுச்சு. சரிங்களா? நீங்களும் உங்கள் அண்ணன் தங்கச்சிங்களுக்கு தங்கச்சிங்க வந்து அண்ணன் தம்பிங்களுக்கு போயிட்டு ரக்ஷாபந்தனுக்கு ராக்கி கட்டுங்க.
அவங்களோட உறவை புதுப்பிச்சுக்கோங்க, சரிங்களா? நல்லபடியாக சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? நானும் நல்லபடியாக முடிச்சுட்டு ஜாலியாக வந்தாச்சு, சரிங்களா? Thank you so much. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப்.